ஆ வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறையை பற்றி நாம் படிச்சுட்டு இருக்கிறோம். இது பரிணாம அறிவியல் சித்தாந்தம். அதனால இதற்கு இணையாக இன்னொரு கலை வர முடியாது. பரிணாம அறிவியலை புரிந்து கொள்ளாமல் யாரும் எதை செய்தாலும் தோல்வியில் தான் முடியும். இயற்கையினுடைய பரிணாமத்தை புரியாமல் யாரையும் முயற்சிக்கவும் முடியாது. வேறு அன்னதானம், கல்விதானம், சொர்ணதானம் இதெல்லாம் பயனற்ற பேச்சு. புரியுதா? பரிணாம அறிவியல் உள்ளபடி பசித்தாக்கத்தை கட்டுப்படுத்த தெரிந்திருந்தால் மட்டும்தான் அவன் நூறு ஆண்டுகள் நோயில்லாமல் வாழ முடியும். இதுதான் இயற்கை விருப்பம். அந்த இயற்கையை புரிந்தவர்கள் தான் திருமூலர். அந்த இயற்கையை புரிந்து கொள்ளவர் தான் திருவள்ளுவர். இதுக்கப்புறம் யாரும் இல்லை. இப்போ காலத்தால் வென்றிருக்கிற நூலை வைத்து தான் நான் பேசுகிறேன். இப்போ இடைக்காலத்தில் வந்த எந்த நூலும் கிடையாது. ஆக திருமந்திரம் என்ன சொல்கிறது, திருக்குறள் என்ன சொல்கிறது, ஜெர்மனி டாக்டர் அர்னால்ட் எக்ரட் என்ன சொல்கிறார்? இவரும் பரிணாம அறிவியல்வாதி, இவரும் பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துகிறார். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இவான் பாவ்லின் என்கிற ஒரு சயின்டிஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் நாய்களுக்கான பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துகிற பயிற்சியை கண்டு கண்டுபிடிச்சார் இவான் பாவ்லின். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் நோபல் பரிசு பெற்றவர். The dog the great dog எக்ஸ்பெரிமெண்ட்டும்பாங்க. The great dog gastric juice controlling experiment, அதாவது dog experiment by Ivan Pavlov அப்படின்னு போட்டிங்கன்னா வரும். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் மருத்துவத்துறைக்கான ஆராய்ச்சி பண்ணார். அது உளவியல் கோட்பாடு, பழக்கத்தினால் ஏற்படுகின்ற பசி என்பது பழக்கத்தினால் வருவது, இப்படியெல்லாம் சொல்கிறார். நோபல் பரிசும் பெற்றார். ஆக பழக்கத்தினால்தான் பசி ஏற்படுகிறது என்பதை கண்டுபிடித்தார். ஆக பசி என்பது ஒரு மாயை, பசி என்பது ஒரு பரிணாம அறிவியலுடைய எச்சம், அவ்வளவுதான். ஒட்டுக்குடலுக்கு அடுத்தபடியாக. ஆகினால் மரணம் ஏன் சம்பவிக்கிறது, மரணம் ஏன் நமக்கு வருகிறது என்று சொன்னால், உயிர் என்பது ஒரு சக்தி. லைஃப் is essentially ஃபோர்ஸும்பாங்க. Life is essentially force. Life is essentially force. Life is essentially force. Life is essentially a force. And when the body is and when the body is no more uh, and and when the body is no more no more uh, no more able to sustain this force, the body is no more able to sustain this force, death occurs. இவ்வளோதான் விஷயமே. உயிர் என்பது சக்தியானது இந்த உயிரை தாங்க முடியாத பொழுது, உயிர் என்பது சக்தி, அந்த சக்தியை தாங்கணும். சக்தியை தாங்க முடியல அப்படின்னா மரணம் ஏற்படுகிறது. இதுதான் விஷயமே.
Life is essentially force. Life force life is essentially force. Life and உயிர் என்பது மிகப்பெரிய சக்தி. அந்த சக்தியை உடல் தாங்க இயலாத பொழுது மரணம் ஏற்படுகிறது. அப்போ மரணம் என்பது சாதாரண மரணம், சாதாரண எல்லாரும் மரணிக்கிறாங்க. யோகிகள் என்பது சமாதி, அது வேற விட்டுருங்க. இந்தியாவுக்குமே அது தகுதியுடையது தான். இந்தியாவுக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்கிறது, அதிகபட்சமாக தென்னாட்டில். புரியுதுங்களா? சரி, ஆக நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக லைஃப் is essentially force. உயிர் என்பது ஒரு சக்தி. உடல் அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது சாவு ஏற்படுகிறது. வாழ்க்கையின் தராதரம் உடலின் நிலையை பொறுத்தது. ஒரு வாழ்க்கை நல்லா வாழணும்னா நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். இந்த நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் இருக்குல்ல, அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம குழந்தைகளுக்காக வாழணும். புரியுதுங்களா? ஒரு கணவன் மனைவி அடிப்படையில் பொருளிட்டுகின்ற தன்மை, அறவழியில் பொருள் ஈட்டுகின்ற தன்மை. அறவழியில் பொருளிட்டுறாங்க எல்லாருமே? இல்லவே இல்லை. அறவழியில் பொருளிட்டுறது ரொம்ப ரொம்ப கடினம். நான் வந்து இதை சொல்லிக் கொடுத்து சொற்ப கட்டணத்தை வாங்கி சொல்லிக் கொடுக்குறேன். புரியுதுங்களா? இப்பொழுதுதான் அந்த குருகுல கல்வி. இப்போ வந்து குருகுல கல்விங்கிறது ஐந்து வயதிலிருந்து பதினேழு வயது வரைக்கும் தான் குருகுல கல்வி. இப்போ எங்கிட்ட படிக்கிறவங்க எல்லாருமே பதினஞ்சு வயசுக்கு பதினேழு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான். இருபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எங்கிட்ட பாடம் படிக்கிறாங்க. அதிகமாக எல்லாரும் நாற்பது வயசுக்கு கடந்தவங்க தான். ஆக இந்த மருத்துவத்தை, இது சுத்தப்படுத்துகிற மருத்துவத்தை பரிணாம அறிவியல் அடிப்படையில் நாம் சொல்லித்தான் புரிய வைக்க முடியும். அப்போ பரிணாம அறிவியலை சொல்லிக் கொடுப்பது எளிமை. பரிணாம அறிவியல் இல்லாமல் வேறு எதை சொல்லிக் கொடுத்தாலும் அது சாத்தியமல்ல. புரியுதுங்களா? குறைந்த சாத்தியம்தான். பரிணாம கல்வியை பேசாமல் மற்றதை பேசினால் புரிய வைக்க முடியாது. நம்ம நோக்கம் அல்ல. நமக்கு விரைந்து நாம் குணமானால் முடிவாகி போச்சு. அதுதான் விஷயமே. ஆக மரணம் மனிதனுக்கு இயற்கையானதல்ல. விஞ்ஞான பிரிவு முப்பத்தி அஞ்சாவது பாடத்தில் மரணம் மரணம் மனிதனுக்கு இயற்கையானதல்ல. ஏன் சாவு ஏற்படுகிறது? அதான் விஷயமே. சென்ற நூற்றாண்டில் சென்ற நூற்றாண்டில் மனித மனித தொகை இரண்டு உலக யுத்தங்களை மீறி உலக யுத்தங்களை மீறி உலக யுத்தங்களை மீறி அறுநூறு கோடி வரை இரநூறு கோடி இலக்கை தொட்டு இருக்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எட்நூறு கோடி போயிடுச்சு. இவர் எடுத்துக்கிட்டு அப்படி சொல்றாரு. சரிங்களா? இதை பல பேர் தீமை என்று எடுத்துக்கொண்டாலும் இந்த மக்கள் தொகை பெருக்குவதை தீமைன்னு நினைக்கிறாங்க. இது இயற்கை நோக்கம் வந்து தீமை கிடையாது. நீங்க நினைக்கலாம் இடம் இல்லைன்னு, ஆனா இடம் வந்து விண்வெளி எங்கும் பரவி இருக்கிறது. இயற்கை நோக்கம் இனப்பெருக்கம் தான். அந்த இயற்கை நோக்கத்தை புரிந்து கொண்டு இந்த மனித கூட்டத்தை நாம் விண்வெளி எங்கும் கொண்டுட்டு போய் சேர்க்கிறது இயற்கை செய்கின்ற வேலை நமக்கு. அதை விட்டு போட்டு இனப்பெருக்கமே தவறுன்னு சொல்றதுக்கு நாம யார்?
அப்போ இயற்கையை புரிந்து கொள்ளணும் சாபக்கேடு. அப்போ பசிதாகத்தை தானே நீங்கள் வந்து நீங்கள் நிறுத்த தெரியல. பசிதாகம் சுத்தமான தண்ணீரில் தான் நிறுத்தப்பட வேண்டும். புரியுதுங்களா? வேற எதை போட்டாலும் பசிதாகத்தை கட்டுப்படுத்த முடியாது. அதுதான் பரிணாம, அங்கதான் சிக்கல் வருது. ஆக அதனால தான் நோய்க்கு மருந்தே இல்லைன்ட்டான். யாருனாலும் மருந்தை கண்டுபிடிக்க முடியாதே தவிர என்ன பசி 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 தாகத்தை அமைதிப்படுத்தி அதுக்காக சாப்பிட்ட உணவுகளை எடுத்து உடம்பை சுத்தப்படுத்துகின்ற பொழுது அது உண்மையான சக்தியில் வாழ்கின்ற உண்மையான சதையில் the true the true ஃப்ளஷில் வாழணும். Everybody everybody should should live everybody should live in own flesh everybody should live in own flesh. இதுதான் விஷயமே. ஒவ்வொரு உடலும் தன்னுடைய சொந்த சதையில் வாழ வேண்டும். Everybody should everybody should live everybody should live in own flesh. அப்போ சொந்த சதையில் வாழ வேண்டும் என்பதுதான் இயற்கையின் விருப்பமாக இருக்கிறது. மற்ற எந்த நான் கூட காலையிலிருந்து ஓய்வாக இருந்துட்டு மாலையில் சிறிதளவு இந்த அளவுக்கு உணவு போட்டாலும் கூட அது உடம்பை எதிர்க்க ஆரம்பித்து விடுகிறது. அதிகமான தண்ணீர் குடிக்கிறது கூட உடம்பு எதிர்க்க ஆரம்பித்து விடுகிறது. தூய காற்றில் வாழுகிற நிலைக்கு அது தானாக மாறிவிடுகிறது. இதுதான் என்னுடைய அனுபவம். இப்போ நான் வந்து எனக்கு இருபத்தஞ்சு ஆண்டு அனுபவம் இருக்கிறது. இயற்கை உணவுங்கிறது ஒரு அஞ்சு ஆண்டுகள். ஆக பார்த்தீங்கன்னா இயற்கை உணவு, தூய்மை உணவு கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள். சரிங்களா? இப்போ பல போர்களை தாண்டி இனப்பெருக்கம் நடந்துகிட்டே இருக்குது. இதை பல பேர் தீமை என்று எடுத்துக்கொண்டாலும் நான் அந்த மாதிரி நினைக்கவில்லை. அந்த மாதிரி நான் நினைக்கவில்லை. அந்த மாதிரி நான் நினைக்கவில்லை. எடுத்துக்கொண்ட இதை பல பேர் தீமை என்று எடுத்துக்கொண்டாலும் நான் அந்த மாதிரி நினைக்கவில்லை. இந்த கருத்தை பின்பற்றி இப்புத்தகத்தில் இரண்டு கட்டுரைகளை எழுதியுள்ளேன். அவை குடும்ப கட்டுப்பாடு பற்றிய சில சிந்தனைகள். பக்கம் நூற்றி பதினஞ்சில் அப்படி சொல்லியிருக்கேன். நான் கண்டுபிடித்துள்ள விண்வெளி இயந்திரங்கள் பக்கம் நூற்றி இருபத்தஞ்சு. மேற்பட இரண்டு கட்டுரைகளையும் படித்துவிட்டு அவற்றை பின்பற்றி கட்டுரையை படியுங்கள். சரி, நாம் எட்நூறு கோடி மக்கள், இதில் அறுநூறு கோடின்னு போட்டிருக்கிறாங்க. நான் இந்த புதுசாக சொல்கிறேன்னா எட்நூறு கோடின்னு சொல்கிறேன், புரியுதுங்களா? இந்த புத்தகத்தில் உள்ளபடி அறுநூறு கோடிங்கிறார் அவர் எழுதுகின்றார். ஆனால் இன்றைக்கி எட்நூறு கோடி நெருங்கிட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ மக்கள் தொகை என்பது ஒரு நூற்றா ஒரு நூறு ஆண்டுகளில் அது இரட்டிப்பாக மாறும் என்பது விஞ்ஞான உண்மை. சரிங்களா? வெறுமனே உலகத்துடைய மக்கள் தொகை எப்படி இருந்திருக்கலாம்? இந்தியாவுடைய மக்கள் தொகை வந்து பாரதி காலத்தில், பாரதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் வாழ்ந்தவர், எல்லாரும் தெரியும். அப்போ பாடுகின்ற பொழுது இந்த பூமியோட இந்த மக்கள் தொகை வந்து இந்தியாவோட மக்கள் தொகை முப்பத்தி மூணு கோடி. இன்னைக்கு மக்கள் தொகை நூற்றி நாற்பது கோடி. கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளில் எத்தனை ஆயிரம் ஆகி போச்சு? முப்பத்தி மூணு கோடி இருந்த ஜனத்தொகை இன்னைக்கு நூற்றி நாற்பது கோடியாக மாறிடுது. இப்போ எத்தனை மடங்காக மாறி இருக்குது? முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி எத்தனை முப்பத்தி முப்பத்தி மூணு இருக்குது வகுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு முப்பத்தி மூணு வருது. அப்போ எத்தனை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கோடி அதிகமாயிருக்கு.
முப்பது கோடி கழிச்சிட்டாலும் கூட நூற்றி பத்து கோடி நூறு ஆண்டுகளில். முப்பத்தி மூணு கோடி எங்கே, நூற்றி முப்பத்தி மூணு கோடி எங்கே? நூற்றி நாற்பது கோடி ஆகிப்போச்சு. வெறும் முப்பத்தி மூணு கோடி. முப்பத்தி மூணு கோடிக்கும் நூற்றி நாற்பது கோடிக்கு எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்கிறது. இது நூ நூறு ஆண்டுகளில் இவ்வளோ மாறி இருக்கு. அப்படின்னா உலகத்தினுடைய முதல் மக்கள் தொகை இந்தியா தான் போயிட்டு இருக்கு. முதல்ல சீனாவை தான் சொல்லுவாங்க. இப்போ சீனாவும் இந்தியாவும் கிட்டத்தட்ட சமமான மக்கள் தொகையில் இருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவை விட சீனா வந்து பெரிய நாடு, நிலப்பரப்பில் மிகப்பெரிய நாடு, நிறைய இயற்கை வளம் இருக்கிறது, ஏராளமாக மழை வளம், இயற்கை வளம் எல்லாம் இருக்குது. சரிங்களா? இருந்தாலும் ஆரோக்கியம் என்பது நம்மகிட்ட இருந்து தான் கிளம்புது. ஆரோக்கியம் என்பது அது உடலும் மனமும் சேர்ந்து செய்கின்ற பயிற்சியாகும். சரி சரி இப்போ நம்ம எட்நூறு கோடி மக்களும் நினைத்து பெருமைப்படக்கூடிய சாதனை ஸ்கைலேப். பாரு, விண்வெளியில் போய் வீடு கட்டி வாழ்கிற அளவுக்கு வீடு கட்டி வாழ்கிறான், ஆராய்ச்சி பண்ணுறான், அங்கே தான் குடியிருக்கிறான். ஆறு மாதம் ஒரு வருஷம் குடியிருக்கிறாங்க, திருப்பி வராங்க, திருப்பி போகிறாங்க. இப்போ இப்போ தற்காலிகமாக வந்துட்டு வந்து போயிட்டுருக்காங்க. ஐந்து வல்லரசுகள் சேர்ந்து அதை நிறுவி பாதுகாத்து உபயோகப்படுத்தி வருகிறார்கள். இப்போ ஒரு ஐந்து வல்லரசு நாடுகள், ரஷ்யா, அப்புறம் அமெரிக்கா, இந்த மாதிரி ஒரு ஐந்து வல்லரசு நாடுகள் இதெல்லாம் சேர்ந்து தான் அங்கே ஒரு அமைச்சு அங்கே வந்துட்டு இருந்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் விஷயமே. சரி, அதை நிறுவி பாதுகாத்து உபயோக உபயோகப்படுத்தி வருகிறார்கள். இதில் இந்தியா ஒரு அங்கம் அல்ல. ஒரு மனிதன் சுமார் ஆறு மாதங்கள் அந்த விண்வெளி சோதனை சாலையில் தங்கி அண்டங்களை ஆராய்ந்து தகவலை சேகரித்து அனுப்புகிறார். விண்வெளி ஓடம் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை ஸ்கைலேப் சென்று திரும்பி வருகிறது. ஆட்கள் மாற்றப்படுகிறார்கள், வேறு நிலையான எந்த திட்டம் இல்லை. ஆட்கள் மாற்றப்படுகிறார்கள், வேறு நிலையான திட்டம் ஏதும் இல்லை. இந்த கிராவிட்டி வீல், வெங்கடேசன் கண்டுபிடிச்ச கிராவிட்டி வீல், புவியீர்ப்பு சக்கரம், இதை பற்றி சுருக்கமாக விவரங்களை ஏற்கனவே எழுதி எழுதியுள்ளேன். தற்சமயம் இந்த கோவை கலைமகள் பொறியியல் கல்லூரியிலும் பீளமேடு பூசாக்கோ பொறியியல் கல்லூரியிலும் ஆய்வில் உள்ளது. சரி, gravity closed circuit water engine, நீர் உட்சுழற்சி இயந்திரம், இதை பற்றியும் சுருக்கமான விவரங்களை ஏற்கனவே எழுதியுள்ளேன். இந்த இது மின்சக்தி உற்பத்தியில் உலக புவியீர்ப்பு சக்கரத்தோடு போட்டி போட முடியாது. இது ஈர்ப்பு சக்தி இல்லாத விண்வெளியில் மட்டுமே சிக்கனமாக உபயோகப்படுத்தப்பட உள்ளது. சரி, பல ஈர்ப்பு சக்கரம் புவியீர்ப்பு சக்கரம் வெளியே வந்த பின்பு நீர் உட்சுழற்சி இயந்திரத்தை பற்றி விவரங்கள் இந்திய விண்வெளி ஆய்வுக் கழகத்திடம் இஸ்ரோக்கு எடுத்துச் செல்வதாக உள்ளேன். இது இந்தியாவை போன்ற ஒரு பெரிய நாட்டினால் மட்டுமே செய்யப்படக்கூடியது. ஏனென்றால் இதில் இயந்திரத்தை உலகில் இயந்திரத்தை உலகில் வடிவமைத்து விண்வெளிக்கு அனுப்பி ஓரிடத்தில் நிறுத்தி சோதிக்கும் அவசியம் ஏற்படும். இது இரண்டாவது முயற்சியாக வைத்துள்ளேன்.
ஏற்படும் முயற்சிகள் வெற்றிக்கு இன்னும் வெள்ளியங்கிரி மலையில் வாழும் சித்தர்களும் மாதா அமிர்தானந்தமயி அவர்களுமே காரணமாவார்கள். அவர்கள் இல்லாமல் நான் இல்லை. நாம் எல்லோருமே உழைக்கிறோம். நம் உழைப்பில் அண்மைக்கான முயற்சி, நீண்ட நாட்களுக்கான முயற்சி என்ற இரண்டுமே எப்போதும் நடந்து கொண்டே இருக்கின்றன. அதாவது நம்ம முயற்சிக்கிறோம், அது வந்து இன்றைக்கான முயற்சி, நாளைக்கான முயற்சி. இப்போ நாம் செய்கிறத, இப்போ நாங்கள் சொல்கிறதுல நாளைக்கான முயற்சி. சிறிய முயற்சிகள் நாம் மாற்றிக்கொள்ளலாம், குறிக்கோளை மாற்றிக்கொள்ள முடியாது. நாம் இப்போ மரணமில்லா பெருவாழ்வு வாழ விரும்புகிறோம். நாம் மரணமில்லா பெருவாழ்வு வாழ விரும்புகிறோம் அல்லது விரும்ப வேண்டும். இதுவே நம் குறிக்கோள். இது நம் எல்லோருக்கும் மாறாது. நம் இடைக்கால வழிகள் மாறலாம், அதில் பெரிய தவறில்லை. நம் உழைப்பு வீணாகக்கூடாது. நம் உழைப்பு என்ன ஆகக்கூடாது? வீணாகக்கூடாது. ஆ நம் கல்வி அந்த வகையில் நடத்தப்பட நடக்க வேண்டும். நம் கல்வி வந்து அந்த வகையில் இருக்க வேணும். மரணமில்லா பெருவாழ்வு, நோயற்ற வாழ்வு அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய எண்ணமாக இருக்கிறது. சரிங்களா? சரி, ஏற்படும் முயற்சிகள் வெற்றிக்கு இன்னும் வெள்ளிங்கிரி மலை இதெல்லாம் சொல்லியிருக்காரு. நாம் எல்லோருமே உழைக்கிறோம், எல்லோரும் நாம் உழைக்கிறோம். நம் உழைப்பில் அண்மைக்கான முயற்சி, நீண்ட நாட்களுக்கான முயற்சி இந்த இரண்டுமே எப்போதுமே நடந்து கொண்டிருக்கின்றன. சிறிய முயற்சிகள் நாம் மாற்றிக்கொள்ளலாம், குறிக்கோளை மாற்றிக்கொள்ள முடியாது. நாம் மரணமில்லா பெருவாழ்வு வாழ விரும்புகிறோம் அல்லது விரும்ப வேண்டும். இதுவே நம் குறிக்கோள். இது நம் எல்லோருக்கும் மாறாது. இது எல்லோருக்கும் மாறாது. நம்ம இடைக்கால வழிகள் மாறலாம், அதிக அதில் பெரிய தவறில்லை. நம் உழைப்பு வீணாக்கூடாது. சரிங்களா? நம் இடைக்கால வழிகளை மாற்றலாம், ஒரு பெரிய தவறில்லை. நம் உழைப்பு வீணாகக்கூடாது. அண்மைக்கான முயற்சி, சேமைக்கான முயற்சி, புரியுங்களா? முயற்சிகளை மாற்றிக்கொள்ளலாம், ஆனால் முயற்சிகளை மாற்றிக்கொள்ளலாம், ஆனால் குறிக்கோளை விட முடியாது. நீ ஒரு வகையில் முயற்சி பண்ணுவீங்க, நான் ஒரு வகையில் முயற்சி பண்ணுறோம். ஆக நாளைக்கான முயற்சியை பற்றி நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க, நான் நூறாண்டுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய பற்றி முயற்சி பண்ணுவேன். ஆக முயற்சிகள் வித்தியாசம் இருக்கலாம் தவிர குறிக்கோள் மாறக்கூடாது. நம் நம்ம கல்வி அந்த வகையில் நடக்க வேண்டும். அந்த கல்வி அந்த நடக்க வேண்டும். ஆசிரியன், ஆசிரியன் ஆசு என்றால் குற்றம், இரியன் என்றால் நீக்குபவன். அதாவது நாம் பிறக்கும் பொழுது ஐந்தருடன் கூடிய அசை உணவு காரணமாக தான் பிறக்கிறோம். பிறக்கிறப்ப ஐந்தறிவுடன் தான் பிறக்கிறோம். சரிங்களா? நம் நம் குற்றத்தை நீக்கி ஆறறிவுடன் பின்பு ஏழாம் அறிவை பெற்று, நம் குற்றத்தை நீக்கி ஆறறிவுடன் ஆறறிவுடன் பின்பு ஏழாம் அறிவையும் பெற்று வாழ வைப்பவன் ஆசிரியன். ஏழாம் அறிவையும் பெற்று வாழ வைப்பவன் ஆசிரியன். அவருடைய அனுபவ அறிவை அவருடைய அனுபவ அறிவு நம்மை சீக்கிரம் குறிக்கோளை அடைய வைக்கிறது, சீக்கிரம் குறி அடைய வைக்கிறது. ஒரு ஆசிரியருக்கு பல மாணவர்கள் இருக்கலாம். ஒரு ஆசிரியர் தான் கற்பிப்பது கற்பிப்பது முடிந்தவுடன் பிற ஆசிரியர்களிடம் மாணவனை அனுப்புவது இயற்கை. சரியா? ஒரு ஆசிரியர் தான் கற்பிப்பது முடிந்தவுடன் பிற ஆசிரியர்களிடம் மாணவனை அனுப்புவது இயற்கை. இப்போ ஒன்றாம் வகுப்பு முடிச்சுட்டா ரெண்டாம் வகுப்பு போக வேண்டியதானே? கீழ்நிலை வகுப்பு முடிச்சுட்டா மேல்நிலை வகுப்பு. அப்போ லோயர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் இந்த ரெண்டு தான் இருக்க முடியும். சரியா? எடுத்துன்னு ஹையர் எஜுகேஷன் படிக்க முடியுமா? முதல் லோயர் எஜுகேஷன் கீழ்நிலை படிப்பு படிச்சுக்கிட்டு அடுத்த படிக்கு மேலே போகணும். அப்போ கீழ்நிலை படிப்பு முடிச்சதுக்கப்புறம் அந்த ஆசிரியர் என்ன பண்ணுவார், இந்த மேல்நிலை படி அந்த ஆசிரியர்கிட்ட போகணும்னு சொல்லிடுவான். இது இயற்கை முறை. இந்த ரெண்டு தான் இருக்க முடியும். சரியா? ஆசிரியன் ஒரு வாழும் புத்தகம். நல்ல மாணவனை ஒரு ஆசிரியர் தேடிக்கொண்டே இருக்கிறார். இதற்கு புராணங்களில் பல எடுத்துக்காட்டுகள் உண்டு. செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்திலெல்லாம் தலை. சரியா? என்று நம்புவன் ஆசிரியன். அவனுக்கு பணம் இரண்டாம் பட்சம், மரியாதை அவனுடைய முதல் எதிர்ப்பு. யார் மரியாதை செய்கிறாங்களோ யார் மரியாதை செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பணம் ஒரு பிரச்சனையே இல்லை. இப்போ நான் வந்து ஆசிரியர், இப்போ நான் மாணவனை தேடிக்கிட்டே தான் இருக்கிறேன். உருப்படியான மாணவன் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் தேடிட்டே இருப்போம், அல்லது நான் முயற்சி பண்ணிகிட்டே இருப்பேன். யாரையும் நிரந்தரமாக நம்ப முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகை முயற்சியை எடுப்பாங்க, அதில் செஞ்சுட்டு போயிடுவாங்க. அதுக்காக அந்த மாணவன் கூட கடைசி வரைக்கும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. தொடர்ந்து நாங்கள் தேடிக்கொண்டே இருப்போம். தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். உண்மை தெரிஞ்சதுன்னா நீங்கள் உங்கள் வழியில் முயற்சி பண்ணி இது வெளியே கொண்டுட்டு போகணும். இது நம்மோட இருந்துச்சுன்னா அது அவ்வளவுதான். அப்போ இவ்வளோ இவ்வளோ தூரம் நமக்கு ஊடகம் இருந்தும் நாம் ஏன் நம்ம அக்கறை எடுத்துக்கலைன்னா நமக்கு நாம் தப்பித்தா போகணுங்கிற சுயநலம் இருக்கிறனால தான் காரணம். அப்படி யாரும் இது நினைக்க முடியாது. முடிந்த அளவுக்கு இந்த இந்த மருத்துவத்தை நீங்கள் சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணுங்க. அவங்க எத்தனையோ பேர் துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவனுக்கு ஆ சரி. தசரதன் தசர தசரதனுக்கும் ராமனுக்கும் வசிஷ்டர் குருவாக இருந்தார். அவருடைய சம்பளம் என்ன என்று யாராவது சொல்ல முடியுமா? சரியா? தசரதனுக்கும் ராமனுக்கும் வசிஷ்டர் குருவாக இருந்தார். ஒரு ஒரு மாதம் நான்கு வைத்தியர்கள் மேற்பார்வையில், ஒரு மாதம் நான்கு வைத்தியர்கள் மேற்பார்வையில் நீர் உணவில் ஆரோக்கியமாக வாழக்கூடியவன், நீர் உணவில் ஆரோக்கியம் வாழக்கூடியவன் ஆசிரியன். இந்த சோதனை வருடந்தோறும் நடத்த நடத்தப்பட வேண்டும். அப்போதுதான் மாணவன் ஆசிரியர் ஆசிரியர் நம்புவான். ஒரு மாதம் நான்கு வைத்தியர்கள் மேற்பார்வையில் நீர் உணவில் ஆரோக்கியமாக வாழக்கூடியவன் ஆசிரியன். இந்த சோதனை வருடந்தோறும் நடத்தப்பட வேண்டும். அப்போதுதான் மாணவன் ஆசிரியரை நம்புவான். ஆசிரியன் நூறு வயதுக்கு மேலும் ஆரோக்கியமாக வாழக்கூடியவனாக இருக்க வேண்டும். அவனுடைய முடிவு யோக சமாதியில் அவன் விரும்பியபடி நடக்க வேண்டும். இளம்பெண் ஆசிரியர்களும் இவ்விதி விதியிலிருந்து சில விலக்குகள் அளிக்கப்பட வேண்டும். ஆசிரியன் இக்கால நீதிபதிகள் போல மதிக்கப்பட வேண்டும். அவனை உள்ளாட்சித்துறை ஆதரிக்க வேண்டும். குருகுல ஆசிரியர் குறைவாகத்தான் சம்பளம் கேட்பார்கள். பக்கம் அறுபத்தி பக்கம் அறுபத்தி ரெண்டு அறுப அறுபத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு. கவிஞர் கொத்தமங்கல சுப்பு அவர்களின் பின்வரும் பாடல் ஒன்றை விளக்குகிறது. கவிஞரின் கொத்தமங்கல சுப்பு பாடல் வந்து விளக்குகிறது. ஓதி உணர்ந்து ஓதி உணர்ந்த பயன் உலகினுக்கே தரும் ஓதி உணர்ந்த பயன் உலகினுக்கே தரும் நீதிமுறை வலுவா வேதியராலே. ஓதி உணர்ந்த பயன் உலகினுக்கே தரும் நீதிமுறை வலுவா வேதியராலே. எல்லோருக்கும் பெய்யும் எல்லோருக்கும் பெய்யும் மழை. நாம் வரும்போது என்ன கொண்டு வந்தோம்? ஓதி உணர்ந்த பயனை விருத்தி செய்து உலகிற்கு கொடுப்பதுதான் ஒரு ஆசிரியன். தான் ஓதி உணர்ந்ததை ஓதி உணர்ந்ததை ஓதி உணர்ந்த பயனை விருத்தி செய்து உலகிற்கு கொடுப்பதுதான் ஒரு ஆசிரியரின் கடமை. அவன் கேட்பதில்லை. அப்படி கேட்டாலும் அது பிறருக்கு நான் கேட்பதில்லை. அப்படி கேட்டாலும் பிறருக்கு கொடுப்பதற்காக இருக்கும். திரு திருமுருக கிருபானந்த வாரியார் நாடு முழுவதும் அணைந்து அணை அலைந்து சொற்பொழிவுகளை செய்து பெற்ற பணத்தை கொண்டு கோவில் திருப்பணிகளை செய்தார். முருகன் அவருடன் வாழ்ந்தான். பாடத்திட்டம் சிலபஸ் என்பது குருகுல ஆசிரியருக்கும் அவருடைய ஒவ்வொரு மாணவருக்கும் ஏற்படும் தனிப்பட்ட உடன்படிக்கை. இந்த விஷயத்தில் அரசாங்கம் தலையிடக்கூடாது. மாணவன் விண்வெளியில் வாழக்கூடிய அளவிற்கு முன்னுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்பதோடு சமூகத்தின் தேவை முடிந்து விடுகிறது. தட்சசீலம், நாலந்தா முதலிய இடங்களில் இத்தகைய பல்கலைக்கழகங்கள் இருந்தன. வெளிநாட்டார் பாரதத்திற்கு வந்து படித்தனர். சித்தர் பூனைக்கண்ணன் சித்தர் பூனைக்கண்ணன் பற்றி ஏற்கனவே எழுதியிருக்கிறேன். உண்மையான மெய்ஞானம் விஞ்ஞானத்தை திரு உண்மையான மெய்ஞானம் விஞ்ஞானத்தை திருத்தி வளர்க்கும். உலகம் சீரான வழியில் முன்னேறும்.